நான் கேட்டேனா உங்களுக்கு? நான் சொன்னேனா ஸ்ரீலங்கா வரணும். இந்த காடெல்லாம் பாக்குறதுக்கு சொன்னானா?
இங்க பாரு, காடுன்னு சொன்னா காதை பத்தி அடிச்சு விடுறாங்க. எங்கட யாழ்ப்பாணத்துல இடம்.
இதை பார்த்துட்டு போவோம்.
என்னடா போகுது? காட்டு கொண்டு வந்து விட்டுரு.
முள்ளுவல் கிடக்கு பார்த்துருங்க.
எல்லாம்
இனி நீங்க அப்படி இருந்தீங்கன்னா நான் என்ன பண்றது? என்ன நீங்க பிறந்ததுல நாங்க தானே வச்சிருந்தீங்க.
என்ன யாரை பார்த்தாலும் கஷ்டம் கஷ்டம். அங்க கஷ்டம் இங்க வாங்கணும், இங்க வந்துருங்க. உங்க யார் சொன்னாங்க பனிக்க போயிருக்க சொல்லி?
நீ அவனோட கதைக்க நீ அடி.
இல்ல அப்பா, நான் சொன்னாங்க
அவன் என்ன மண்ணாங்கடி உன்ன கேட்கறான் கல்யாணம் செய்ய சொல்லி.
அவனுக்கு நானே என்ன சொல்லுவேன் முறைய
அவன் பட்டம் முறையும் இல்ல ஒன்றும் இல்ல பேயாம இரு.
நானும் கூட மாமா தண்ணி
ஓ நல்ல கூடு நான் தெரிஞ்சுதான் கொண்டு நான்.
நான் போடுறேன், நான் போடுறேன்.
இதாண்டி எங்கட கலர். இந்த தம்பி காட்டு. இதான் எங்கட கலர். அடி இங்க வெயில்களும் படம் மாடி. என்ன செய்ய உனக்கு என்ன செய்ய?
உங்களை மோட்டர் சைக்கிள் கட்டி நடத்தி இருந்த நீங்களும் சரி ஆட்சியில் பண்ணா தொழில் செய்கிற கேமரா நான் உங்களுக்கு எடுத்து வந்த நீங்கள் கேமரா
போர்ச்சா என்ன விழுந்து அச்சம் பண்றதுக்காக உனக்கு. ஆட
நான் வர இல்லப்பா, எனக்கு என்ன சரி வராது இது.
இல்லை நீங்கள் இல்லை
எனக்கு நீங்க ரிட்டர்ன் டிக்கெட் போடுங்க, நான் போறேன் வீட்டு.
அங்கே அப்போ நானும் மனுஷியும் பேலு. நான் வரைக்க மனுஷி நிக்க மாட்டாள், மனுஷி வரைக்க நான் நிக்க மாட்டேன்.
இது என்ன ஊரை சுத்தி காட்ட காட்டை சுத்தி காட்டி கொண்டிருக்கீங்க?
கொண்டு வரோம் கோயில் இவ்வளோ காய்க்கிறீங்க மச்சல கட்டி தரீங்களா எனக்கு?
தம்பி என்ன ப்ரோ என்னடா இடம் வந்துன்ற?
மாமா இடம் வந்துட்டு மாமா வாரேன். இல்லை இடம் தான் மாமா, இடம் தான். இல்லை இதை பார்த்துட்டு போவோம்.
என்னடா போகுது? காட்டு கொண்டு வந்து விட்டுரு.
முள்ளுவல் கிடக்கு பார்த்துருங்க.
நான் இப்ப அம்மா என்ன வைக்கிறடா பவுது
இது மாமா மண்டதீவு மாமா இடம் மண்டை இடத்தை சுற்றி பார்த்துட்டு போவோம் மாமா.
மண்டே கொண்டு நீ
ஒரு கவனம் கவனம் வரணும்.
இடத்தை சுத்தி வா. நீ வாமா.
நான் கூட்டி வரேன், நீங்கள் வாங்க.
தாண்டி தாண்டி வா. நீ வாடாடி, நீ வா.
கவனம் கவனம் ஆ ஆ கவனம்.
இல்லடா ரொம்ப ஹாட்டா இருக்கு.
நீங்க வாமா வாமா வா.
இதுக்கு தான் நான் சொன்னேன், என்ன இடம் இது? ஒரே ஒரு
இது
இது இது மண்டதீவு Nice place.
வெட்ட பெரிய காடு மாதிரி.
வாங்க வா வாமா, நேரமாச்சு வா.
ஆ மா மெதுவா வாங்க, மெதுவா இறங்குறீங்க.
ஓ
கையை பிடிச்சிறாங்க போறீங்களா?
சரி, இல்லை இல்லை பிரச்சனை இல்லை, வருவாள் வா.
இங்க பாருங்க, இதெல்லாம் என்னது இது?
இது வா.
அது முள்ளு முள்ளு.
அட இங்க நீ என்னடாப்பா நல்லூர் கொடியேற்றத்துக்கு வந்து இடத்தை காட்டுவோம்.
இது மாமா நான் பெரிய பண்ண பக்கம் வந்து நாங்கள் இங்கே டூரிஸ்ட் பிளேஸ் தான் இதெல்லாம்.
ஆ ஆ
அதெல்லாம் பார்த்துட்டு இதுதான் அந்த கோயில். அந்த இதுதான் அந்த கோயில். நீங்கள் முந்தி சின்னல வந்து நீங்கள்
ஓ மாடா ஐயோ கடவுளே.
சரி டாட், I Khan.
I can't. அடி இங்க நீ இதை சொல்ற அடி. அந்த காலத்துல நாங்கள் எவ்வளவு தெரியுமா அந்த பிரச்சனைக்கு எல்லாம்.
இனி நீங்க அப்படி இருந்தீங்கன்னா நான் என்ன பண்றது? என்ன நீங்க பிறந்ததுல நாங்க தானே வச்சிருந்தீங்க.
முள்ளு குத்து முள்ளு குத்தும் பார்த்து
இந்த கொம்மா மாதிரியே கதைக்காத இந்த இடம் இப்ப இவ்வளவு வெயில் அடி, வெயில் அடி உடம்புக்கு வேணும் அடி.
ஒரே நாள்ல இந்த கலரை போக்குற ஐடியாவாப்பா உங்களுக்கு?
இஞ்சால வா வா.
ஆ பார்த்து இருங்க, பார்த்து இருங்க.
ஓ அடி இங்க பாருடி. சு
இது என்னப்பா இது ஊத்த தண்ணியா கிடக்கு?
இது நோ இது நல்லா தான்
இந்த பிள்ளை நீ வெளிநாட்டுல இருந்து இலங்கையை சுத்தி பார்க்கணும்னு தானே வந்த நீ.
அதுக்கு எனக்கு தெரியுமா எப்படி இருக்குமண்டு?
என்ன எப்படி இருக்கு யாழ்ப்பாணம், எப்படி ஒரு இடம் தெரியுமா உனக்கு?
கிளைமேட் ஒத்து வராது பேசாங்க.
அப்படி இல்லை தம்பி. இப்ப
இங்க பாருங்களேன், கையெல்லாம் பிங்க் கலர்ல ரேஷஸ் மாதிரி வருது.
நீ அங்க மேக்கப்புகள் மண்ணாங்கட்டிகளை போட்டு போட்டு இங்க அப்படி தாண்டி இதாண்டி எங்கட கலர். இந்த தம்பி காட்டு. இதான் எங்கட கலர். அடி இங்க வெயில்களும் படம் மாடி உடம்புல பட்டா தான் எங்களுடைய அந்த எதிர்ப்பு சக்தி வரும்.
அது நீங்க பாருங்களேன், எதுக்கு என்ன கொண்டு வந்த நீங்கள்?
அங்க குளிரண்டு இங்க வாங்க நீங்கள் இல்லாட்டி
இங்க பிள்ளை இங்க தம்பி என்னண்டாடா இவள் அங்கதானே பிறந்தவள், அங்கதான் பிறந்தவள்.
ஓ
அப்ப அவளுக்கு குளிர்கள் அது எழுதுகிறது வெயில் விருப்பம் பண்ணா நான் இங்க வந்தேன். ஒரு வெங்காயம் வந்ததுல இருந்துக்கிறாங்க இல்ல வெயில் வெயில் வெயில்.
இல்லை, அவ ஃபோன் கை கேட்க சொல்கிறோம், உடம்பெல்லாம் கூட்டி காட்டி கூட்டி கொண்டு போய் காட்டிட்டு அது சும்மா மெசேஜ் இல்லை.
போன் ஆ பாப்போம் இருக்கா.
மாமா கவனம் முள்ளு குத்தும் பார்த்து.
நானே உன்னை பிடிச்சி தெரியுமா? உங்க அம்மா சொன்னவா தங்கச்சி சொன்னவா உனக்கு இங்க யாழ்ப்பாணம் புள்ள இடங்கள் தெரியும்.
ஓ, எனக்கு தெரியாத இடம் இல்லை யாழ்ப்பாணத்தில். நான் பொடியலோட சுற்றுறது தானே வேலைக்கு.
ஆ
வாங்க வாங்க.
இது என்னண்டாடா செல்ல சன்னதி இந்த இதுவும் தொடங்கிட்டு.
ஓ ஆமாம், மல்லு 2 மூன்றாவது நாள்.
ஆ நீ போக வேண்டாம் போ.
அது இல்லை, அதுக்கு போகணுமா?
மற்றது இந்த நல்லூரும் கொடியேறிது இந்த முறை.
ஓ ஓ ஓ இல்லை, நான் பின்னர மச்சால கூட்டி கொண்டு வரேன் கோயிலுக்கு.
இது என்ன ஊரை சுத்தி காட்ட காட்டை சுத்தி காட்டி கொண்டிருக்கீங்க?
இந்த வாம்மா வா.
ஆ, இது ஊர் தான் இது.
இது என்ன ஒரு டர்ட்டியா இருக்கு.
ஐயோ
என்ன மாமா? தாங்க நான் வச்சிருக்கேன் மாமா, நான் வச்சிருக்கேன்.
இது சரி இல்லை இல்லை தண்ணி விடாக்கிறாப்பா ஒரு ஒருத்தரோட திரிஞ்சு திரிஞ்சு.
ஆ கொடுங்க. காலம் கூழ மாமா தண்ணி
ஓ நல்ல ஊர் நான் தெரிஞ்சுதான் கொண்டு.
தாங்க. நான் போட்டு ஆ
இங்க என்னண்டா அப்போ அங்கே அப்போ நானும் மனுஷியும் பேலு.
ஓ
நான் வரைக்க மனுஷி நிக்க மாட்டாள், மனுஷி வரைக்க நான் நிக்க மாட்டேன்.
ஆ ஓகே.
இதுதான் நிற்கும்.
ஆ
இது இது அங்க வரும் தங்கச்சியும் வைஃபும் வேற இல்லை.
ஆ ஆ
அப்ப நான் இதுதான் பெற போறோம் அடம் பிடிச்சோன்னு பிறந்ததுக்கு இது வெளியில வரவே இல்லை.
இப்படி என்ன நான் வந்திருக்கே மாட்டேன் அப்பா.
அது பழகிடும் அது கொஞ்சம் மடிக்கத்துக்கு வந்து.
பொறம்மா பொறும் என்னதுல நல்லூர் திருவிழாக்கு தான் வந்து நான் என்ன இருந்தாலும்டா எங்கட ஊருக்கு வந்து சனத்தோட இருந்து திருவிழாக்களை பார்த்து அதுகளை பார்த்தா தான் ஒரு ஒரு செம என்ன
ஆ ஆ ஆமாம், அது சரி, உண்மைதான். எங்களுக்கு நாங்கள் ஒரே பார்க்குறதானம்மா திருவிழாக்கள்.
என்ன திருவிழாக்கள் உங்களுக்கு அழுத்து போட்டுற எங்களுக்கெல்லாம் ஒரு அடி இது வேங்க நீ போட்டு காட்டி மண்ணாங்க பிடிச்ச
உங்களுக்கு புதுசாக இருக்கும் என்ன உங்களுக்கு?
அப்பா எனக்கு என்ன அந்த வெயில் தாங்கில்.
வெக்கம் வெக்கம் மாமா பேச.
அடி இதுல போய் இது வெய்யடாப்பா காலையில வச்சு பாரு ஒரு
அவ்வளவு டர்ட்டியா இருக்கு, இதுல கால் வைக்க சொல்றீங்க.
வாரம் உனக்கு அதான் அடி உன்னை வச்சு என்னத்தை
அப்ப போகாதீங்க, ஊத்து தண்ணி அப்பா.
மாமா மாமா
ஐயோ கடவுளே. இத இது அடே இது இந்த குளத்திலேடா தம்பி இங்க வாடாப்பா இங்க வா.
ஓ
அவள் அவளே நிக்கட்டும் இங்க வா.
கொஞ்ச நேரம் நிற்க விட மாட்டேன் பக்கத்தில். ஆமாம்,
இங்க இங்க இறங்காதீங்க, டர்ட்டி.
ஏய் வா. என்ன ரேட்டு நாங்கள் எது என்ன சொல்லுவா சரி வேற வழிஞ்ச நான் கூட அம்மா அப்பா அவங்களோட அப்பா இது இல்லாமடா இங்கே வந்து சின்ன நீச்சல் அடிக்கிறோம்.
மச்சாலையும் கூப்பிடுங்க மாமா. மாமா மச்சாலையும் கூப்பிடுங்க. ஆ ஆ ஆ இது இந்த தண்ணிக்கு நாங்களும் இப்போ வந்து குளிக்கிறோம்.
ஆ குளிக்கிறீங்களா?
நாங்களும் இப்போ குளிக்கிறோம்.
ஆ அவ்வளோ சந்தோஷம்.
அதுதான் நீங்க எல்லாரும் இந்த கலர்ல இருக்கீங்கன்னு.
இவ்வளோ ஒருத்தியோட வந்து தேவை தேவை.
தமிழ் தெரியாத தமிழ் தெரியும் என்ன?
நான் அடுத்த முறை தம்பி நல்லூர் திருவிழாவுக்கு தனியை தான் பெற போகிறேன்.
ஆ ஆ இல்லைம்மா, மச்சால கூட்டிக்கணும்.
தனியை தான் பெற பிளான் இருக்குது. உது உது அது சரி இப்படியே இருக்கட்டும். நீ இப்போ என்ன செய்யற? இப்போ இங்கே என்ன செய்யற? நான் வந்து கேட்க மறந்தேன்.
நான்
வந்த 2 நாள் தானே. இதுல இரு, இது இரு, இது இதுல இருந்து இரு.
நான் நான் மாமா மச்சாலையும்
அது இருக்கு, அது அது கூதாரி விழுது, அது ஒரு மேக்கப் போயிருமெண்டு துளைஞ்சு.
அம்மா டாட பாருங்களேன், நம்ம இந்த வெயிலுக்குள்ள கூட்டி கொண்டு வந்து வச்சிருக்கிறேன். நான் அப்போ நீங்க சொன்ன நான் தான் கேட்கல, இறங்கையில அப்படி வெயில்.
ம்
நீங்க பாருங்க இந்த கையெல்லாம் என்ன மாதிரி ஆயிட்டு.
இங்கே அதான் போனை வச்சு பொடிஞ்சால வா.
ஆ
நான் வரையிலப்பா, எனக்கு அந்த சரி வராது இது.
இல்லை, நீங்கள் வேணா நீங்கள் இதுல இருங்க மச்சான், நீங்கள் இதுலயே இருங்க மச்சான்.
எனக்கு நீங்க ரிட்டர்ன் டிக்கெட் போடுங்க, நான் போறேன் வீட்டு.
வாங்க வேறாங்க ஆ பேசாங்க மச்சான்.
இங்க சனத்தை பாத்துருக்கீங்களா? அப்படி கண்ணும்
அப்போ
ஆமாம்
கரையில சொல்லி வெயில திரிஞ்சு திரிஞ்சு ஊத்து தண்ணி வழியெல்லாம் குளிக்கிறேன்.
நீ என்ன அப்போ வேலை செய்யற? நான் கேட்க மறந்த பத்தி 2 நாள் வந்து நான் உன்னோட என்ன வேலை செய்யற, என்ன மாதிரி
ஆமா வேலை எங்க மாமா?
வழங்க இல்லை
வேலை இல்லை மாமா.
வேலை என்ன இன்றைக்கு லீவ் போட்டிருக்கிறியோ?
சரி வேலை தான், வேலை போகிறே இல்லை ஒரு வேலை.
அட வேலைக்கு போற இல்லையே நீ.
சரி
அட நான் நினைச்சேன் உங்களோட உமா நானும் மச்சானும் வந்ததுக்காக நீ வேலையை விட்டு கொஞ்ச நாள் லீவ் போட்டிருக்காங்க.
சரி வேலை இல்லை.
ஆ வேலை இல்லையே நீ. என்ன சவத்துக்கு இருக்குது தெரியாடா. அப்பா என்னடாப்பா செய்ய போறீங்க நீங்கள்? அட நாங்களாடா விடிஞ்சா பொழுது போட்டா என்ன செய்வோம் தெரியுமா? விடிய ஒரு 5 மணிக்கு எழும்பிடுவோம்டா. அங்கே எழும்பி பனிக்குள்ள அந்த இதுக்குள்ள இருந்து பனியெல்லாம் தூக்கி அங்கால போட்டு போட்டு தான் வேலைக்கு போய் அதில் போய் குடும்பங்களை பார்த்து எவ்வளவு கஷ்டப்பட்டோன் இருக்கேன். சிம்பிளா இங்கே இருந்தாடா நீங்கள் பைக்கள்லையும் அதுகளையும் குடிச்சு வர்றிச்சு அதுகளையும் பாவிச்சு இதுகளையும் பாவிச்சு நாசமா நீ. அட நீ இப்படித்தான்டா, இப்படித்தான் நீங்க சரிப்பட்டு வர மாட்டேன். ஏன் நான் நினைச்சேன் லீவை போட்டு வந்திருக்கிற என்ன வேலை இல்லாம என்ன மண்ணாங்கட்டி கடை இருக்கிற ஆ இதுதான்டா. நானே தான் நீயும் கொன்ன மாதிரி தான் போக போறேன், நாசமா போக போறேன். பட் நாங்கள் பனிக்குள்ள இவ்வளவு கஷ்டப்பட்டு அங்கே வேலை செய்யறேன், நீ இங்கே இருந்து
மாமா என்ன இப்போ யாரை பார்த்தாலும் கஷ்டம் கஷ்டம் பண்ணணும். அங்கே கஷ்டம் இங்கே வாங்கணும், இங்கே வந்துருங்க. உங்களை யார் சொன்னாங்க பனிக்க போயிருக்க சொல்லி?
அப்படி சொல்லக்கூடாது.
பின்ன என்ன எப்போ பார்த்தாலும் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன், கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன் சும்மா யார் கஷ்டப்படு.
டேய் அப்ப டேய் நீ அப்படி கேட்கக்கூடாது. பெரிய ஆக்களை பார்த்தா அப்படி கேட்கக்கூடாது.
ஆ பெரிய நீங்கள் பெரியாக்களை பார்த்து கேட்கணும். இப்போ என்ன கேட்குறீங்க? வேலைக்கு போறியா வேலைக்கு போறேன்னு.
ஓ வேலைக்கு போகணும்னு கேட்கத்தானே வேணும்.
நான் என்ன இங்கே எங்களுக்கு வேலை கிடைச்சிடும் ஈஸியாக எங்களை அரசாங்கத்தை வச்சு.
என்ன இது
நாங்களும் வேலைக்கு திடீர்னு தான்.
கிழிக்க போறேன் இல்லை
சரி இவ்வளோ கேட்குறீங்க, நீங்கள் எனக்கு என்ன செஞ்ச? நீங்கள் உங்களை மோட்டர் சைக்கிள் நடத்தி வந்த நீங்களும் சரி சரி ஆட்சியில் பண்ணா தொழில் செய்கிற கேமரா நான் உங்களுக்கு எடுத்து வந்த நீங்கள் கேமரா.
என்ன செய்ய உனக்கு என்ன செய்ய போர்ச்சா இருப்பா என்ன விழுந்து அச்சம் பண்றதுக்காக உனக்கு? ஆட உனக்கு என்னடா தொழில் செய்ய அந்த பொம்பளை பிள்ளை ஷூட்டிங் எடுத்து இருப்பீங்க, மேக்கப் அது எடுத்து.
ஓ அதுதான் இப்போ அதுக்கு எவ்வளோ இப்போ உழைப்பு தெரியுமா உங்களுக்கு? ஆ
லைஃப் பண்ணா வா நாங்கால
நான் தொழில் செய்கிறதுக்கு தானே கேட்டேன் உங்களுக்கு. எத்தனை கேட்டுப்போம் மாமா கேமரா காசு அனுப்புங்க, கேமரா காசு அனுப்புங்க, அனுப்புவீங்களா எனக்கு?
தம்பி பெரியாக்களை பார்த்தா அப்படி கதைக்கப்படாது.
பெரியாக்கள்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கேட்கணும். உங்களை கதையை பார்த்தா நாங்கள் வேலை வெட்டி இல்லாமல் திரியிறோம் அந்த மாதிரி இப்போ இவ்வளோ கேட்குறீங்க, மச்சால கட்டி தானீங்களா எனக்கு?
அப்படித்தாண்டா இருக்கு. அப்ப உனக்கு என்ன செய்யணும், என்ன செய்யணும் சொல்லு. இல்லை அதையோ அது என்ன செவில பறந்து துக்கமே விடுவா குளத்துக்கு.
மச்சால கட்டி தாங்க இப்போ எனக்கு. ஆ ஆ
நான் அவள் என்ன படிச்சிருக்கா தெரியுமாடா உனக்கு?
என்ன படிச்சா?
டாக்டர் படிச்சிருக்காள்டா. டாக்டருக்கே படிப்பிச்சிருக்கு. உங்களை யாழ்ப்பாணத்துல தெரியும் டாக்டர் பிரச்சனை போய் கொண்டிருக்கு.
ஆ இப்போ சரி நிப்பாட்டுங்க. அவர் டாக்டர் படிச்ச ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்டி போட்டு அவளை விடுங்க டாக்டருக்கு. என்ன உழைப்பு உழைக்கலாம்?
தேவையில்லா கதவே இல்லை. அவள் நான் இப்ப என்ன சொல்றேன்னா அவள் டாக்டருக்கு படிச்சிருக்கா. நீ 10ஆம் ஆண்டு பக்கத்துல மடுத்தனேடா நீ. அவளே முன்னே சேர்த்து அம்மா வாண எனக்கு பிச.
இப்போ இங்கே பாருங்க, இப்போ 10 மணி 10 தரம் படிச்சா என்ன? நீங்கள் அவ்வளோ கட்டி தந்தா நானும் வெளிநாட்டுக்கு வந்துடுவேன்.
நீ இங்க வேற எனக்கு கொண்டு ஒரு தகுதி இருக்குது. எனக்கு வேற போத மருமகன் எப்படி இருக்கும்
அப்படின்னா இப்போ மறுபடியும் அப்படி இருக்கும். அப்போ என்னத்துக்கு வந்து என்ன வேலை மண்ணாங்கட்டி வேலை நினைக்கிறேன்.
தம்பி, கதை ஒழுங்கா இருக்கணும்.
கதை ஒழுங்கா இருக்கணும்னா நடந்து வாங்க, நான் போறேன்.
இங்க பிள்ளைங்கள் இங்க வா,
வந்துட்டு நான் வாங்க, ஆக்களும் மண்டைகளும் வாங்க நடந்து வேலை விசாரிக்க இந்த கதையை கொண்டே வேறங்க மனுஷன்.
பிள்ளைங்கள் இங்க வா, இங்க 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 தம்பி இங்க வா, இங்க வா, நீ எழும்படி, நீ அதுக்கு என்ன சனி தம்பி இங்க வா, அப்போ இங்க இங்க வாடா, நீ வா, உனக்கு உனக்கு உதாண்டி அது அது அவனுக்கு ஏதோ பிரச்சனை. இங்க வா அப்போ இங்க இங்க வா.
நான் போறேன், வாங்க நடந்து வாங்க. நடந்து
இங்க நில்லுங்க.
நீ என்னடி நீ அவனோட ஏற்கனவே கதைக்கிறியா நீ?
இல்லப்பா
அந்த நாய் உன்னை கல்யாணம் செய்ய போவா, நீ
கட்டி விடுங்களே நீ பாவம் தானே.
வா தம்பி இங்க நிலா போ. அது கோதாரி வந்து நான் அடியே உனக்கு ஒரு தகுதி இருக்குதா? நீ டாக்டர் டாக்டர்
அப்பா இப்ப என்னப்பா 5ஆம் ஆண்டு படிச்சபடி டாக்டர் கல்யாணம் கட்டுறான் அந்த மாதிரி தான் நீ. அதெல்லாம் மனசு சேர்ந்தா அப்படியெல்லாம் இல்ல.
நீ இப்ப நீ ஏற்கனவே பிளான் போட்டு தான் வந்திருக்கிறீங்க போல இருக்கு. அப்போ டேய் உன்னோட இங்க நிலா போ.
இங்க நடந்து வாங்க. உங்களுக்காண்டி நான் ஃப்ரெண்டுகிட்ட வாகனத்தை வாங்கி கொண்டு வந்தா நீங்கள் உங்களோட கதையில நீங்களும்
அட இதுல என்னடாப்பா இருக்குது? அப்போ தம்பி தம்பி
எனக்கு என்ன தெரியும், நான் இதுலயே இருக்கிறேன், நீங்க போய் கூட்டிட்டு வாங்க யாரையாவது.
அட இவன் என்னடா இவ்வளவு கோவக்காரனா இருக்கிறான்டாப்பா. ஒரு அவனுக்கு தெரியாடியாப்பா.
எனக்கு என்ன தெரியும், நான் நடக்க மாட்டேன், இவ்வளவு வெயில்.
3 hours later.
நீ நல்லா குடி அடி, நல்லா குடி. எந்த காசெல்லாம் கரியா போகுது, நல்லா குடி. அவன் போனவனுக்கும் காசு கொடுக்கணும், இப்ப புடிச்ச காசு கொடுக்கணும். அவன் பிடிக்க போட்டான்.
நான் கேட்டு நானா உங்களுக்கு நான் சொன்னேன்னா ஸ்ரீலங்கா வரணும், இந்த காடெல்லாம் பாக்குறதுக்கு சொன்னானா?
இங்க பாரு, காடுன்னு சொல்லி காலை பத்தி அடிச்சு விடுறாங்க யாழ்ப்பாணத்துல இடம். அவன் என்னத்துக்கு கோவப்பட்டு போனான்? அடிய பார், தேய்க்கும் போனதும் அடிய பார் வீட்டை. நீ அவனோட எதுவும் கதைக்க நீ அடி.
இல்ல அப்பா நான் சொன்னாலோ
அவன் என்ன மண்ணாங்கடி உன்ன கேட்கறான் கல்யாணம் செய்ய சொல்லி.
அவனுக்கு நானே என்ன சொல்லுவேன் முறைய
அவன் 10 முறையும் இல்ல ஒன்றும் இல்ல பேயாம அவன் அடி 10ஆம் ஆண்டு 10 தரம் எடுத்தவன் அவன். அவனுக்கு எல்லாம் கட்டி கொடுக்கிறான் அவனு. அதற்கு என்ன திமிர் இருந்தா என்ன விட்டுட்டு போயிருக்கான் நடுரோட்ல. இன்றைக்கு இருக்கு
உங்களை விட்டு என்னையும் விட்டுட்டு போயிட்டு அவர்.
அத்திய பாரு, இன்றைக்கு போறோம். இன்றைக்கு ஒரு முடிவா நடக்கத்தான் போகணும். விட்டு ஆடணும். இன்றைக்கு வாங்கி கொடுத்தா எல்லாம் திருப்பி வாங்கிக்குவோம். நடுரோட்ல எடுத்து போட்டு போயிருக்கு நாய். உன்னை காட்டி போனா அவன் என்ன கரெக்ட். உண்டை நீ குடி, நல்லா குடி. உனக்கு உண்டாகாது கரியாது, இந்த காலத்து தானே கரியாது.
சரியா?
என்ன போ
மாமா இருங்க. என்ன எந்த கதை
Check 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 1 2 3 5 4 6 7 6 7 check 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 1 2 3 5 4 6.
சரியா?
என்னடா என்ன
ஓ வா வா வா.
தம்பி தம்பி இந்த மூடுலேயும் சொல்ல அது அங்கே திண்டோண்டே இருக்கு.
ஆ சரி.
அதுக்கு என்ன நடக்குது இது நடக்குது. தம்பி அப்படி காயக்கூடாது, பெரியாக்களை பார்த்தா அப்படி காயக்கூடாது.
அப்படி கேட்கணும். நீங்க எனக்கு ஏதாவது செஞ்சிருந்தா கதைக்கலாம். என்ன பற்றி நீங்க என்ன செஞ்ச நீங்க எனக்கு?
என்ன என்ன செய்யணும் உனக்கு? என்ன செய்யணும்?
சரி, நான் இப்போ கேட்குறேன், மச்சல கட்டி தரீங்களோ? சரி, நீங்க இவ்வளோ கேட்குறீங்க, மச்சல கட்டி தரீங்களோ இப்போ எனக்கு? இது நல்ல.